Hi friends, welcome to Joshima Samayal. கோதுமை மாவில் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு 1/4 கப் ரவை சேர்த்துக்கிறேன். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/2 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். எங்களுக்கு ஸ்வீட் கரெக்டாக இருந்துச்சு, உங்களுக்கு ஸ்வீட் தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வெல்லம் கரையிட்டும். பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இது அப்படியே கரையிட்டும். இதில் ஏதாவது டஸ்ட்டோ மண்ணோ ஏதாவது இருக்கும், அதனால் நம்ம கரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச மாவோட வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வடிகட்டினதுக்கு அப்புறம் இதில் ஒரு 4-5 ஏலக்காவை நல்லா நச்சு சேர்த்துக்கிறேன் நான். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மாதிரி ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதில் ஒரு வாழைப்பழத்தை நல்லா கையை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 1 கப் கோதுமை மாவுக்கு ஒரு வாழைப்பழம் கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக குடிக்கும். குழந்தைங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இதை மாதிரி செய்து கொடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா ரவை வந்து நல்லா ஊறணும். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 சிட்டிகை பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன் நான். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஆப்ஷனல் தான். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து இது மாதிரி ஊற்றிக்கோங்க. சின்ன கரண்டியில் எடுத்து ஊற்றிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இது மேலே வந்து தானாகவே எழும்பி வரும். பூரிக்கு எண்ணெய் தெளிக்கிற மாதிரி இது மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது, அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்கள். ஒரு முறை செய்தீங்கன்னா திரும்பவும் உங்களுக்கு செய்ய தோணும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாமே செய்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றாவும் போடலாம், ஒரு 2 மூணாவும் போட்டு எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you friends.